Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சக்கட்ட உணர்ச்சி அந்த இது வாங்குறதுக்காக அந்த மாதிரியான மாத்திரைகளை போட்டு மயங்கி விழுந்த தொகுப்பாளினி. ஸோ தூக்கத்தை தொலைந்த ஒரு நடிகர். ஸோ அவர் தான் வந்து அந்த டைமில் கூட இருந்தார். ஸோ அவர் வந்து பயங்கரமாக பயந்துட்டு இந்த தொகுப்பாளினியை தெரிஞ்ச ஒரு டாக்டர் கம் நடிகை கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ யார் அந்த தொகுப்பாளினி, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில தொகுப்பாளினியாகவும் அந்த சினி இண்டஸ்ட்ரியில நடிகையாகவும், அதாவது துணை நடிகையாகவும் வந்து வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்து கொண்ட தொகுப்பாளினி, ஆங்கில எழுத்து ரெண்டு எழுத்து கொண்ட தொகுப்பாளினி கல்யாணமாகி கணவரை வந்து பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரபல தொழிலதிபர் ஒருத்தரை வந்து ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கிசு கிசு இவர் மேலே வந்து வைக்கப்படுது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு ரிலிங் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்காரு அப்படின்றதான் உண்மை. ஸோ பிரம்மாண்டமாக ஏன் வந்து கல்யாணம் பண்ணல, இல்லைன்னா வந்து அறிவிக்கலை இவர் கூட இருக்கேன் அப்படின்றத வந்து ஆல்ரெடி தொகுப்பாளினியை முதல் கல்யாணம் பண்ணும்போது அந்த டிவி ஷோலாம் கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப ப பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை மாதிரி நடத்திட்டாங்க அந்த அவங்களுடைய அந்த என்கேஜ்மெண்ட்டே. ஸோ மறுபடியும் அதே மாதிரி இந்த தொழிலதிபரை வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு கல்யாணமோ இல்லை லிவிங் ரிலேஷன்ஷிப் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன்னு வந்து மறுபடியும் நம்ம பேர் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகும், பிரச்சனையாகும் அப்படின்றதால ரகசியமாக வந்து குடித்தனம் நடத்துறாரு அப்படின்ற ஒரு கிசு கிசு இந்த தொகுப்பாளினி வந்து வைக்க வைக்கப்படுது. ஸோ கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அப்படியே வந்து சின்ன திரையிலேருந்து ஒதுங்கி ஆள் எங்கே இருக்காரு அப்படின்றத வந்து தெரியாமல் போச்சு. ஸோ இப்போது எந்த ஊரில் இருக்கார் அப்படின்றது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மீடியா வெளிச்சத்திலிருந்து அப்பப்போ போயிட்டு போயிட்டு மறைவாக இருந்துட்டு வந்திருக்காரு இந்த தொகுப்பாளினி. தொழிலதிபரை வந்து அவர் கூட இருக்கும்போது தன்னுடைய பழைய நண்பர்களை வந்து மறக்காம அவங்களோடையும் வந்து அப்பப்போ வந்து அந்த போக்குவரத்து வச்சுட்டு இருக்காரு. அவருடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காரு அம்மணி. ஸோ இதில் கொடுமை என்னன்னா, முதல் திருமணம் பண்ணிட்டு இருந்த போது பண்ண போது தொகுப்பாளினிக்கு படுக்கை அறையில அந்த மாதிரி சமாச்சாரங்கள்ல அந்த அளவுக்கு வந்து ஈடுபாடு வந்து இல்லையா. ஸோ இதனாலேயே வந்து அவருடைய முதல் திருமணம் விவாகரத்துல முடிஞ்சதுக்கான இன்னொரு காரணமும் இது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து இந்த தொழிலதிபர் கூட இருக்கும்போது மகிழ்ச்சியாக தான் இருந்தார் நடிகை அப்படின்னாலும் கூட இவருடைய சமீப கால நடவடிக்கைகள் தான் சக நடிகைகளே வந்து ஷாக் அடிக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய நிகழ்ச்சிகள் மூலமாக வந்து பிரபலங்களுடைய பழக்கம் ஏற்பட்டு அவங்களோட வந்து இரவு நேர விருந்து, லாங் டிரைவ், அடிக்கடி வந்து வெளிநாடு போகிறது அவங்களோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு இந்த தொகுப்பாளினி. ஸோ ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல வந்து படுக்கறை சமாச்சாரங்கள்ல அதீத நாட்டம் வந்து இப்போ வந்திருக்குதான். ஸோ எனவே வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தனக்கு நெருக்கமான ஆண் நண்பர்களோட வந்து மகிழ்ச்சியா தன்னுடைய பொழுதை வந்து கழிச்சிட்டு இருக்காரு. ஸோ இரவு நேர விருதுகள், அப்புறம் வந்து விருந்துகள், வீட்டுக்கு வீட்டுக்கு தாமதமாக வருவது, ஸோ மது குடிப்பது அப்படின்ற மாதிரியான எல்லாத்தையும் வந்து ஏத்துட்டு இருக்காரு அந்த அந்த தொகுப்பாளினி கூட இருக்கக்கூடிய அந்த ஆடு, இல்லைன்னா வந்து அவர் கூட இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர். ஸோ ஆனால் சமீபத்தில் நடந்த கூத்து, ஸோ அவரே வந்து என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா அந்த பிஸ்னஸ்மேன். அவரே வந்து என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வெறுக்கும் அளவுக்கு வந்து இவருடைய செயல்பாடு இருக்கு. ஸோ படுக்கறையில அந்த சமாச்சாரங்கள் அதீத ஈடுபாடோடு இருக்கார் இல்லையா அந்த நடிகை. ஸோ உச்சக்கட்ட அந்த உணர்ச்சிக்காக வந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில வந்து கடந்த வாரம் ஒரு நைட் பார்ட்டியில ஒன்றுக்கு போயிருக்காரு. ஸோ இந்த முறை வந்து தனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான நெருக்கமான ஒரு கட்டுமஸ்தான பில் பண்ணக்கூடிய ஆண்களை வந்து இந்த தொகுப்பாளினிக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதனால வந்து அவர் கூட இன்னைக்கு இருக்க போறோம் அப்படின்றதால ரொம்பவே குஷி ஆயிட்டு வழக்கத்துக்கு மாறா அதிகப்படியான மாத்திரைகளை வந்து எடுத்திருக்காரு. ஸோ தொடர்ந்து அவரோட வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது நடிகை வந்து அதீதமான மாத்திரைகள் எடுத்துக்கிட்டதால ஒரு கட்டத்துக்கு மேலே மயங்கி விழுந்திருக்காரு அந்த பெட்லேயே. ஸோ இதனால வந்து அதிர்ந்து போன அந்த நடிகர் உடனடியாக ரெண்டு பேருக்கும் தெரிந்த ஒரு ஆக்ட்ரஸ் கம் பெண் டாக்டர் அவங்களோட வந்து அவருடைய தோழி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. உடனடியாக ஆம்புலன்ஸ் போயிருக்கு. அந்த ரிசார்ட் நிறுவனத்துக்கிட்ட வந்து அந்த ரிசார்ட் கிட்ட வந்து தொகுப்பாளினி வந்து நிறைய குடிச்சு போதை ஏட்டாங்க, அதனால தான் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. அங்கே வந்து டாக்டர் கிட்ட வந்து அவங்க வந்து செக் பண்ணும்போது அளவுக்கு அதிகமான அந்த மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கிட்டதால தொகுப்பாளினி ஸோ இந்த மாதிரி வந்து பயங்கரமாக இறங்கி மயங்கி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அந்த நடிகரை மிரண்டு போயிருக்காரு. கடுமையான சர்ச்சை, அப்புறம் வந்து இந்த மாதிரியான சுயநினைவே இல்லாத அளவுக்கு அந்த நடிகை இருந்ததை பார்த்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க, மருத்துவரும் உட்பட. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் மருந்தெல்லாம் கொடுத்து மறுபடியும் வந்து பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் வந்து விடிய விடிய வந்து தூக்கம் தொலைச்சிருக்காரு ஸோ அந்த டாக்டர் நடிகை. ஸோ இந்த விவகாரம் தான் அந்த நடிகை மருத்துவ நடிகை மூலமாக சின்னத்திரை வட்டாரத்தில் பரவி இருக்கு. ஸோ ஒரு காலத்தில் வந்து அடக்க ஒடுக்கமாக இருந்த நடிகை ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து ஒழுங்காக இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இல்லாமல் சேரக்கூடாத சேர்க்கையால் சீரழிந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி புலம்பியிருக்காராம் அம்மனியோட நலம் விரும்பிகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக கடுமையான உடல் எடையை குறைச்சி ஸோ ரொம்ப மோசமான ஒரு உடலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு தொகுப்பாளினி. ஸோ அதற்கும் இவர் இப்படியான மாத்திரைகள் எடுத்துக்கிறது தான் வந்து ஒரு சைடு எஃபெக்ட்ஸை கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். யார் அந்த ஆங்கர் அப்படின்றத தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கமெண்ட் செக்ஷன் வந்தீங்கன்னா நம்மளுடைய செவன்டி எம்எம் ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.